வணக்கம் சார். இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வந்து எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டிவி வந்து ஆஃபே பண்ணல, ஃபுல்லாக பார்த்தோம் மேட்ச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வேர்ல்டு கப் அடிச்சிருக்கோம். எல்லாருமே விராட் கோலி, ரோஹித் சர்மா அவங்க அவங்களாம் நல்லா பண்ணாங்க. அவங்க கடைசியாக கிளம்புறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்காக ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ரோஹித்தோட கேப்டன்ஷிப் எப்படி இருந்தது?
செமையாக பண்ணார், செமையாக பிளானிங்லாம் செமையாக பண்ணார். ரிஷப் பண்ணிட்ட ஒன் டவுன் இருக்கிறது இருக்கட்டும், அப்புறம் நாலு ஸ்பின்னர்ஸ் எடுக்கும்போதுமே வந்து நிறையா கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, எதுக்கு நாலு ஸ்பின்னர்ஸ் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டப்பையும் அவர் நாங்கள் நாலு ஸ்பின்னர் வச்சு தான் போவோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக போகும்போது நம்ம செகண்ட் ஹாஃபில் அது இம்பாக்ட் ஆச்சு. குல்தீப் யாதவ் ஆகட்டும், அக்ஷர் பட்டேல் ஆகட்டும், எல்லாரும் ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. ஹர்திக் பாண்டியாவும் செமையாக பண்ணார்.
சவுத் ஆப்பிரிக்காவில் யாரெல்லாம் வந்து இந்தியன் டீமுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க சார்? அந்த
ஆப்வியஸ்லி ஹென்ரி கிளாசன் செமையாக பண்ணார். அப்புறம் இனிஷியலாகவும் ரபாடாவும் செமையாக போட்டார். அப்புறம் மகாராஜாவும் செமையாக போட்டாங்க. பவுலர்ஸ் அவங்களும் செமையாக போட்டாங்க.
ம்
மிச்சப்படி அவங்களும் பேட்ஸ்மேன் எல்லாமே நல்லா பண்ணாங்க.
இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த உலக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வச்சு இன்னைக்கு வந்து மும்பையில் வந்து ஒரு பேரணி உலா வந்து நடக்குது. இதை வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகரை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி வந்து நிறையா வேர்ல்ட் கப்ஸ் நியூ வர வர டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் அடிப்பாங்கன்னு, இந்த மொமெண்டமில் அடிப்பாங்கன்னு நம்புகிறோம்.
வணக்கம். நீங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த மும்பையில் நடக்கக்கூடிய அந்த உலா பேரணியை வந்து நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? ஆஸ் அ கிரிக்கெட் பிளேயராக வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போது வேர்ல்ட் கப் ஜெயிச்சுட்டு இங்கே வந்து ஃபே ஃபேன்ஸ் முன்னாடி எல்லாம் காட்டுறது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஹாப்பி. இது இன்னும் நிறையா வேர்ல்ட் கப்ஸு இன்னும் சீனியர்ஸ் போ போய் போயிட்டாங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் போயிட்டாங்க. இன்னும் யங்ஸ்டர்ஸ்க்கு நான் வந்து நல்லா ஜெயிச்சு கொடுத்து ஜெயிச்சு கொடுத்தா ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கும்.
வணக்கம். இந்த உலா உலா வந்து மிகவும் இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களிடையே மிகவும் வந்து ஒரு ஒரு உற்சாகத்தை வந்து அளித்து அளித்திருக்கிறது என்றே சொல்லலாம். தற்பொழுது இன்னொருத்தர் வந்து நம்மளிடம் பேச இருக்கிறார். வணக்கம். இந்த டி டுவெண்ட்டி ஃபைனல் வந்து எப்படி இருந்தது, அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
ஃபைனல் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. தேர்ட்டி பால் தேர்ட்டி ரன்ஸ் அப்போ இந்தியா தோத்துருன்னு நினச்சோம். ஆனால் இந்தியா ஜெயிச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கூட அந்த நம்ம லைவை வந்து நாங்கள் ஃபோனில் பார்த்துட்டே தான் இருக்கோம். அந்த இது மும்பையில் க்ரௌட் நிறையா வந்திருக்கு, ஃபேன்ஸ்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அதான்
எந்தெந்த ஆப்போனண்ட்லாம் நமக்கு இந்தியன் டீமுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க?
ரொம்ப டஃப் கொடுத்ததுன்னா வந்து ஆஸ்திரேலியா மேட்ச் சொல்லலாம். ஆஸ்திரேலியா மேட்ச் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும். இங்கிலாண்டோட செமிஃபைனல் ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, அது நல்லா இருந்துச்சு. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து.
நான் என் பேர் மேகநாதன்.
என்னன்னா உங்கள் பேர்?
நான் என் பேர் மேகநாதன்.
நடந்து வந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எப்படி இருந்தது? அந்த இறுதியை போட்டி வந்து எப்படி இருந்தது?
நான் இறுதி போட்டி நான் ஃபுல் மேட்ச் பார்த்தேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஏன்னா நமக்கும் பல நாள் கனவு ஒரு வேர்ல்டு கப் அடிக்கணும்னு. சவுத் ஆஃப்ரிக்கா ரொம்ப நாளாக வேர்ல்டு கப் இல்லாமல் முத முறையாக ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப க கஷ்டப்பட்டு வந்தனால ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ ஃபுல் மேட்ச் பார்த்தோம் நாங்கள்.
யாரெல்லாம் வந்து இந்தியன் டீமுக்கு ரொம்ப டஃப் கொடுத்தாங்க?
இந்தியன் டீமுக்கு தனித்தனியாக சொல்லாமல் மொத்த சவுத் ஆப்பிரிக்கன் டீமே ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். பேட்டிங்கில் ரெண்டு மூணு பேர் அக்ரெசிவாக போனாங்க, பவுலிங்கில் டஃப் கொடுத்தாங்க. ரெண்டு பேருக்குமே சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு.
இந்தியன் டீம்ல யாரெல்லாம் சூப்பராக?
இந்தியன் டீமில் விராட் கோலியோட சென்சிபிள் நாக் வந்து இந்தியன் டீமுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா இனிஷியலாகவே Rohit Sharma out, top orders out ஆயிட்டாங்க. ஸோ that Virat Kohli வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போய் கட்டாயத்தில் இருந்தார். ஸோ கொண்டு கொண்டு போயிட்டு கடைசி ஒரு மூணு ஓவர் நாலு ஓவர் அங்கே எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும், எப்படி நீங்கள் போங்க, பின்னாடி நாலு ஓவர் தான் இருக்குது, நீங்கள் விக்கெட் விழுந்தாலும் பரவாயில்ல, பின்னாடி பேக்கப் இருக்குது, நீங்கள் போங்கன்னாங்க. அவர் கீர் ஷிஃப்ட் பண்ணி போனார். அவரோட சென்சிபிள் நாக் செவன்ட்டி ப்ளஸ் அடிச்சார்.
இந்தியா வின் பண்ணக்கப்புறம் இன்னைக்கு அந்த கோப்பையை வச்சு மும்பையில் வந்து ஒரு வெற்றி பேரணி வந்து நடக்குது.
ஆ
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா வேர்ல்டு கப் ஃபுல்லாக வெளிநாட்டில் நடந்தது. ஸோ அந்த வெற்றியை நம்ம நம்ம கொண்டாடணும். ஏன்னா நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம், நம்ம கொண்டாடணும். அதனால இப்போ மும்பையில் ரோட் ஷோ போயிருக்காங்க. மிகப்பெரிய கூட்டம். நான் நீங்கள் சொல்கிறத பார்த்தா சின்னதாக இருக்குன்னு பார்த்தேன், அது மொத்த மும்பைக்கே லீவ் விட்டுருப்பாங்க போல், அவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ எங்களுக்கு ஒரு வருத்தம், நாங்களும் போய் அங்கே போய் கூட்டத்தோட கூட்டமாக க கத்தாமல் இருந்ததுக்கு ஒரு சின்ன வருத்தம் தான், அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு.
இனி வரக்கூடிய போட்டிகளையும் வின் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒரு நீங்கள் இதை இந்த மாதிரியான வின் பண்ணது வந்து உங்களுக்கு என்ன விதத்தில் மோட்டிவேஷனாக இருந்தது?
ஏன்னா நம்ம வின் பண்ணதே கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு மூணு மூணு நாள் நல்ல மேட்ச் விளாடணும். விக்கெட் கண்டிஷன் ரொம்பவே சில மேட்சஸ்லாம் மோசமாக இருந்தது. நம்ம அதை கான்ட்ரிபியூட் பண்ணி வந்தோம். ஒரு ஒரு பிளேயர்ஸ்கிட்டையும் நம்ம கற்றுக்கிறதுக்கு ஒரு சில விஷயம் இருக்குது. எல்லாருமே ஒரு டஃப் ஃப்ரேஸ்ல இருந்து தான் இப்போ கப்பு கப் அடிக்கிற அளவுக்கு அவங்க எபிலிட்டி கொண்டு வந்து ஆடி இருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஒரு மோட்டிவேஷன், நமக்கு ஸ்கிராச்லேருந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஹோப் கொடுத்து எங்கேயோ நாங்கள் எங்கேயோ இருந்தோம், இப்போ கப் அடிச்சிட்டோம், ஸோ உங்களாலே ஏதாவது முடியும்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு போகிறோம்.
பரத்ராஜ்.
அந்த T twenty world cup final match வந்து எப்படி இருந்தது?
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அங்கே நாங்கள் ஃபுல்லாக ஹாஸ்டலில் ஃபுல்லாக எல்லாம் ஜாலியாக மே ஃபுல்லாக மேட்ச் பார்த்துட்டு இருந்தோம். அந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு. அது சூரியகுமார் கேட்ச் எடுத்ததெல்லாம் அன்பிலீவ் நல்லா இருந்துச்சு அந்த கேட்ச்லாம். அந்த அப்புறம் விராட் கோலி ஒரு க்ரூஷியலான மேட்ச்சில் நல்லா ஆடினார். அவ்வளோ மேட்ச் ஆடாதவர் அந்த மேட்ச்சில் நல்லா ஒரு செவன்ட்டி சிக்ஸ் ரன்ஸ் அடித்தார். ரொம்ப க்ரூஷியலாக இருந்துச்சு. அப்புறம் அக்ஷர் பட்டேல் எதிர்பார்க்கவே இல்லை அவர்லாம் அடிப்பாருன்ட்டு, அவர் நல்லா ஆடினார். பவுலிங் பும்ரா அவர் எக்ஸ்ட்ராடினரியாக போட்டார். என்ன தான் சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்கா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. பட் இந்தியா டிசர்வ் கப் அவங்களுக்கு தான் இருந்துச்சு. ஸோ அவங்க எடுத்துட்டாங்க கப்பு.
அந்த டி டுவெண்ட்டிலேயே வந்து எந்தெந்த டீம் எல்லாம் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப டஃப் கொடுத்தது?
டி டுவெண்ட்டியில் எந்தெந்த டீம்னா நான் எதிர்பார்த்தது ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்க. அப்புறம் ஆஸ்திரேலியா, அப்புறம் இங்கிலாந்து நல்லா கொடுத்தாங்க. ஃபைனல் சவுத் ஆஃப்ரிக்கா சூப்பராக பண்ணாங்க. பட்டு கப்பு எப்படியோ நம்மளுக்கு தான் நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப
இன்னைக்கு மும்பையில் நடக்கிற அந்த வெற்றி, அந்த உலா பேரணி வந்து நான் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது ரொம்ப இப்போ இந்தியா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கும். இது முக்கியமாக கிரி ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டில் விளாட்றவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அந்த ரேலி மோடியை பார்க்க போகிறாங்க. அந்த ரேலி வந்து இந்தியா ஒரு பதினேழு வருஷம் கழிச்சு கப்படிக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Okay.
Thank you.